பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் அழுத்தம் திருத்தமாக உரையாற்றி பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் எளியவனாகிய நானும் கலந்து கொள்வது என் வாழ்வியல் பெருமையாக கருதி முதலில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நேற்றைய தினம் நமது ஆசிரியர் அவர்களும் மேலாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய நான் ராஜா அவர்களும் மேலாள் மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் பல்வேறு கருத்துக்களை தத்துவங்களை உங்களிடம் பகிர்ந்திருக்கிறார்கள். இன்று காலையில் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழில் அவர்கள் உரையாற்றியிருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் ஆளுமைமிக்க மனிதர்கள் உரையாற்றினார் என்பதற்கான சான்று எனக்கு முன்னதாக பேசிய நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கருஞ்சட்டை போராளியினுடைய அற்புத கருத்துகள் கடைசி ஆதாரமாக இந்த மன்றத்தில் நானும் கேட்டேன், நீங்களும் கேட்டீர்கள். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அழுத்தமான கருத்துக்களை உருவாக்குவது என்பது மனித இயல்பு கிடையாது. மூளை சோர்வு, உடல் சோர்வு, சிந்தனை சோர்வு இயற்கை. இல்லை என்றால் ஒரு நேகால் மணி நேரம் ஓடக்கூடிய திரைப்படத்தில் நாற்பது முப்பது நிமிடங்களில் இடைவேளை. காலையில் மூன்று பாடத்திட்டம், மாலையில் மூன்று பாடத்திட்டம், ஆனாலும் இடையிடையே வேறு பாடம், ஒரே பாடம் என்றால் சரி. ஆனால் எத்தனை மணி நேரம், எத்தனை நாள், எத்தனை வாரம், எத்தனை மாதம், எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் சலிக்காத பேரியக்க கருத்துக்களை கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட இயக்கம், திராவிட. அதில் வென்று காட்டியிருக்கிற காரணத்தால் தான் நூறு ஆண்டையும் கடந்து அந்த சொல்லை சொன்னால் நம்முடைய உணர்வில், உதரத்தில், ரத்தத்தில் அந்த உணர்வு சிலிர்க்கிறது. அந்த சிலிர்ப்புக்கு அடிப்படை காரணம் தந்தை பெரியார் என்ற மாமனிதர் என்பதை உலகம் வெளிப்பாடாக தான் இந்த நிகழ்ச்சி. கற்றறிந்த நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற சென்னை பல்கலைக்கழகத்துடைய ஆளுமைகள் பெருமக்கள் எதிரில் அந்த உணர்வோடு ஒட்டி இருப்போம் என்று சொல்கிற எதிர்கால தலைமுறை மாணவ செல்வங்கள் எதிரில் இப்படி ஒரு அரங்கத்தில் இருந்து இந்த நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருப்பது என்பது பெரியாருக்கு பெருமை என்று சொல்வதை விட அவருடைய தத்துவங்களை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என்பதை எனக்கு நான் நிரூபித்து காட்டிக் கொண்டேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து திராவிட இயக்க கருத்துகளுடைய துவக்கம் என சொல்லி நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறோம். திராவிட இயக்கத்திற்கு மாத்திரம் நூற்றாண்டு விழா இதன் நாயகர்களாக உழைத்தார்களே தென்னிந்திய நல உரிமை சங்கத்துடைய தலைவர்கள், முன்னோடிகள், அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கண்டிருக்கிறோம். தந்தை பெரியாருக்கு நூற்றாண்டு விழா கண்டிருக்கிறோம். அவருடைய சீடர் அறிஞர் அண்ணாவுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறோம். அவர் மொழிகளை சட்டமாக்கி கலைஞர் அவருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறோம். எனக்கு அண்ணன் இல்லாத குறையை போக்குகிற இனமான பேராசிரியர் கலைஞர் பேசுவார் மேடைகளில். இனமான காவலர் பேராசிரியர் பெருந்தகை அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறோம். வடநாடு பல்கலைக்கழகம் பாராட்டப்பட்ட நாவலருக்கும் நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறோம். எனக்கு இருக்கிற மறைந்ததற்கு பிறகு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற இந்த தருணத்தில் வாழும் காலத்திலேயே நூற்றாண்டு விழா காண இருக்கிற தலைவர் ஆசிரியர் ஐயா என்பதை ஓயா உழைப்பு, சிந்தனை, திறன், கவரும் சக்தி. நூறு பேர் மேடையில் இருந்தாலும் அவர் எடுத்துக்கிற அந்த சொல்லாடல் அவருக்கு நிகர் அவர்தான். எனவே வாழும் காலத்தில் நூற்றாண்டு விழா காண இருக்கிற தலைவர் ஐயா ஆசிரியர் என்பதை இந்த அரங்க கூட்டத்தில் நான் பதிவு செய்து அது நடக்க வேண்டும். அவருக்காக அல்ல, அவருடைய கொள்கைகளுக்கு, லட்சியங்களுக்கு, தத்துவங்களுக்கு. அந்த வகையில் இன்றைக்கு நூற்றாண்டை கடந்து நாம் இங்கே மரியாதைக்குரிய பேராசிரியர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசும்போது சொன்னார், பல ஆண்டுகள் போராடி போராடி கிடைக்க முடியாத தத்துவங்களை ஐம்பது ஆண்டுகளில் கொண்டு வந்து சட்டமாக்கி தன் கண்கால் தன் கண்களாலேயே கண்டவர் தந்தை பெரியார். அந்த மண்ணுக்கு கிடைத்த பெருமை. அவர் பிறக்காமல் இருந்திருந்தால் நம்மில் எத்தனை பேர் மனிதர்களாக வாழாமல் போயிருக்கும் என்பது நமக்கு தெரியும். எனவே வீதியில் நடப்பதற்கு கூட போராடி உரிமையை பெற்று தந்தார் பெரியார் என்று சொன்னார். கல்விக்கான விடுதலை, பெண் சுதந்திரம், சமத்துவம், ஜாதி ஒழிப்பு, மத ஒழிப்பு, அடக்குமுறை எங்கு வந்தாலும்.